முத்து மீனாவை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Siragadikka Aasai சீரியலை நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா பார்வதி வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. முத்து இருந்துக்கிட்டு என்ன மீனா பூ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
உன்
பின்னாடியே ஒருத்தவன் சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லி பேரெல்லாம் கேட்டான்னு சொல்லி சொன்னியே, அவன் திருப்பி வந்தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, அவங்க கிட்ட ஃபோன் பண்ணல, அதோட சரி, அதுக்கப்புறம் அவனை காணோம்.
நான்
உனக்காக அந்த ஸ்ப்ரே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், உன் பேக்லேயே வச்சுக்கோ. அவன் வந்து ஏதாவது பேசினானா அந்த ஸ்ப்ரேவை அடிச்சு விட்ரு, அப்போதான் உனக்கு பாதுகாப்பு. இல்லைன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணிவிட்டு நான் எங்கே இருந்தாலும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நான் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன், நீங்கள் உடனே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து இருந்துக்கிட்டு என்ன மீனா நீ ஒரு மாதிரியே பேசுகிற, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்கிற, மற்றது எதுவுமே பேச மாட்டேங்கிற, என்னாச்சு, உன் முகமே வாடி போயிருக்கு.
அது
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை? இல்லை மீனா, நீ ஏதோ ஒன்று சிந்தனையிலே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னோடனே, இல்லைங்க அதான் அத்தை வந்து 2 லட்ச ரூபா காணாமல் போச்சுன்னு சொன்னாங்கல்ல, ஏன் மீனா இப்படி இருக்க, அந்த பிரச்சனை தான் எப்பயோ முடிஞ்சிருச்சு, இன்னமும் உன் மனசுக்குள்ளே வச்சுட்டு உன்னை சொல்லிட்டாங்கன்னு கவலைப்பட்டுட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பார்வதி அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னா ஆன்ட்டி வந்து சொன்னாங்க, ரோஹிணி தான் வந்து 2 லட்ச ரூபா திருப்பி கொடுத்து அதே இடத்துல வச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்தாங்களாமா, அதுவும் மீனா வந்து ரொம்பவே கவலையில இருக்கா அப்படின்னு என்னை வேற சொல்லியிருக்காங்கங்க.
ஏன் அந்த
எனக்கு அதுதான் வந்து சந்தேகமா இருக்கு, எதுக்காக ரோஹிணி வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும்? என்ன மீனா சொல்ற, அந்த பார்லர் அம்மாவா? என்னால் நம்பவே முடியலையே, இரு நான் கூடிய சீக்கிரத்துல என்ன உண்மைங்கிறது கண்டுபிடிக்கிறேன் அப்படின்றாங்க. நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.